ஆண்டவனை கட்டுறதுக்கு தாம்ப கயிறு வேண்டாம், அன்பினால கட்டிடலாம், அன்பினால கட்டிடலாம். ஒரு கணவனை தடைப்படுத்த ஒரு மனைவிக்கு அப்பளக்குழவி வேண்டாம், அன்பான வார்த்தை போரும். ஒரு மனைவி தனக்கு அடக்கி வைக்க ஒரு கணவனுடைய அன்பான ஒரு பார்வை போரும், வார்த்தையே தேவையில்லை. அதனால இங்கேயும் அவன் விஸ்வரூபம் எடுத்த உடனே பக்தியாலே கட்டினான். பக்தியினாலே கட்டினான், இறைவன் கட்டுப்பட்டான். இறைவன் சக்கரை பொங்கலுக்கும் பஞ்சாமிர்தத்துக்கும் கட்டுப்பட மாட்டான், பக்திக்கு கட்டுப்படுவான். நீங்க எல்லாம் குருவாயூர் போயிருப்பீங்க பல பேரு. குருவாயூர் போனா கிருஷ்ணன் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வர்றீங்க. அங்க கௌரம்மான ஒருத்தி வீடு இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வரணும். அது ரொம்ப வருஷமா, பல்லாயிரக்கணக்கான வருஷமா இருக்கும். நல்ல பக்தை, கிருஷ்ண பக்தை, ரொம்ப ஏழை. அவ என்ன பண்ணுவா, தினமும் கிருஷ்ணா வாடா, அவளுக்கு யாரும் இல்லை, கிருஷ்ணா வாடாம்பா. கிருஷ்ணன் சின்ன குழந்தையா அவ வீட்டுக்கு போவான். இவ தினம் வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை கொடுப்பா, ரெண்டு அவலை கொடுப்பா. அவளுக்கு பெரிய ஜாங்கிரி எல்லாம் பண்ணி தர முடியாது. அங்கேயே பில்வமங்கள்னு ஒரு சாமியார் இருந்தார். கேரளாவுல மிகப்பெரிய துறவி அவர், பில்வமங்கள். வாழ்ந்தவர், வரலாற்றுல இடம்பெற்றது, பொய்யெல்லாம் கிடையாது. அவர் தினமும் கிருஷ்ணனுக்கு பூஜை பண்ணுவார். கிருஷ்ணனே அவர்கிட்ட வந்து அந்த நைவேத்தியத்தை வாங்கிக்குவான். ஒரு நாள் இவர் நைவேத்தியம் கொடுக்கிறார், கிருஷ்ணன் வரல. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அழறார். நாம எத்தனை பேர் அழறோம்? குழக்கட்டையை வச்சுக்கிட்டு பிள்ளையாரே தின்னவான்னு எத்தனை பேர் அழறோம்? பிள்ளையார் திருடுவாரே அழறோம், பிள்ளையார் திருட போறாருன்னு பயப்படுறோம். அதனாலதான் நூத்தி எட்டு குழக்கட்டை பண்ணினேன்பா. அது அதுக்கு எண்ணிக்கை ஒண்ணுக்குன்னு பிள்ளையார் தின்னுட்டா கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான். தப்பு. காட்டுறோம், ஆவி உனக்கு அன்னை எனக்கு. கேரளாவில எல்லாம் நைவேத்தியத்தை வச்சுட்டு கதவை சாத்திடுவாங்க கோயில்ல. அரை மணி நேரம் உள்ள போக மாட்டாங்க. சுவாமி அதை சாப்பிடுவார், அவர் கண்ணோக்கம் படும் என்ற எண்ணம். நமக்கு பயம் மாட்டோம், காட்டுறதோட சரி. அதை இப்படி கொஞ்சமா திறந்து காட்டிட்டு வாழ்விட்ட பக்கம் மூடிக்குவோம். கோயில் எல்லாம் வீட்டுல அது கூட இல்லை. அந்த நேரத்துல மணி அடிக்கும் போது கொண்டா பிரசாதத்தை கொண்டு வந்து வை, இவர் இங்கேயே பார்த்துக்கிட்டே இருப்பார், சாமியே பார்க்க மாட்டார். அதை பார்த்துக்கிட்டே தான் சுத்துவார். ஏன்னா அந்த சாமி எடுத்துருவார் பயம். அந்த அம்மா அதுக்குள்ள திருக்கழுக்கன்றதை குழு காட்ட கல்புரம் காட்டோட தூக்கி போயிடுவா சமயக்கட்டுக்கு. எந்த சாமி வந்து சாப்பிடும்? சாப்பிடாது, வச்சிடணும். பகவான் சாப்பிடட்டும். இன்னைக்கு நீங்க கல்லிடக்குறிச்சிக்கு போனீங்கன்னா, அம்பாசமுத்திரம் போனா அகஸ்தீஸ்வரர் கோவில், பங்குனி உத்திரம், சுவாமிக்கு அன்னாபிஷேகம் பண்ணிட்டு கதவை மூடிடுவாங்க ராத்திரி. காலையில திறந்தா ஒரு அஞ்சு விரலும் ஒரு கோலும் அந்த அன்னத்துல பதிஞ்சிருக்கும். இந்த சாதத்துல ஒரு கோல் அப்படி அழுத்தின மாதிரி அஞ்சு விரல். இன்னைக்கும் இன்னைக்கும் பல அற்புதங்கள் நடக்கிறது இன்னைக்குமே. அதே மாதிரி இங்கேயும் பக்தியினாலே கட்டினான். அது அழகா சொன்னார். திருவண்ணாமலையில இறைவனுடைய அடியை காண யார் போனா? அடியக்காட பெருமாள் பன்றியா போனார், முடியக்காட பிரம்மா அன்னமா போனார், பார்க்க முடியல. அப்போ ஒருத்தர் எழுதி வச்சார், அட கிறுக்கு பசங்களா, இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்குடா பூமியை தோண்டி ஆகாசத்துக்கு போன, திருவாரூருக்கு வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் பொண்டாட்டி பரவ வீட்டு வாசப்படியில உட்கார்ந்திருந்தா சுந்தரருக்காக தூது வந்த சிவபெருமா அந்த வீட்டுக்குள்ள அந்த வாசப்படியில தானே நுழைஞ்சாரு. அப்ப அந்த அடிய முடிய அங்கதானே இருக்கும், பார்த்திருக்கலாமே. ஆனார் இலையே அயனும் திருமாலும் காணா அடிமுடி முன் காண்பதற்கு மேனாள் இரவு எந்த பிரான் சென்ற பறவை திருவாயில் படி. நானும் பார்க்கலாம், நீங்களும் பார்க்கலாம். நம்ம வீட்டுல தெய்வத்தை நேருக்கு நேர் பார்க்கலாம். இறைவன் நம்ம கிட்ட பேசுவான். இது சத்தியம். அம்பாள் பண்ணாரு, நான் பல முறை அனுபவிச்சிருக்கேன். மனப்பூர்வமா உன்னையே துணை என்று உறுதியாய் நம்பினேன், உன் பாதம் சாட்சியாக நான் சத்தியமா அந்த இறைவி துணைக்கு வருவா, யாரா இருந்தாலும் உண்மை. அப்ப அதனால இங்கே என் பக்தியினால கட்டினான். கிருஷ்ணன் பார்த்தான், டேய் காலை விடுறா, வேலை இருக்குடா, காலை விடுறா. அதனாலதான் எப்போ சொல்லுவான், காலை கட்டாதடா. அவன் காலை கட்டிக்கிட்டாமா, காலை யாரும் கட்டுறது இல்ல. அவன் வந்து காலை கட்டிக்கிட்டான், கொடுக்காம என்ன பண்ணுவேம்மா. சகாதேவன் காலை கட்டினது. அப்ப சொன்னா எனக்கு ஒரு வாக்கு கொடுணும். அதான் நான் நேத்திக்கே சொன்னேன், வாழ்நாள் முழுக்க நாம கடவுளை ஜெயிக்கிறோம். ஒரே நாள் கடவுள் நம்மளை ஜெயிச்சிடறாரு, அதான் மரணம். அதுல நாம ஜெயிக்க முடியாது. இப்ப சகாதேவன் இது வரைக்கும் புத்திசாலி. இப்ப கிருஷ்ணன் காலை விடுன்னார், நான் கேட்டதை கொடுன்னார், கேளுடான்னா என்ன கேட்டிருக்கணும்? எல்லாரையும் காப்பாத்து, தீந்து போச்சு. தர்மத்தை காப்பாத்து, தீந்து போச்சு. இந்த பைத்தியக்காரன் கேட்டான், பாரத போரில் வந்தடைந்தேன் ஐவரையும் என் பார்வையால் காக்க வேண்டும். நம்பர் போடப்படாது. சென்சஸ் எடுக்க வரும்போது உன் சம்பளம் எத்தனைன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா. உங்க வீட்டுல எத்தனை பேர்? மூணு பேர். எதுக்குன்னு தெரியாம. அப்புறம் பின்னாடி ரேஷன் கடையில ஆளுக்கு ஒரு மிக்சி கிரைண்டரோ, ஐயோ இன்னும் ரெண்டு பேரும் சேர்த்துக்கியா, நான் சேர்த்திப்பானா? அன்னைக்கு கணக்கெடுக்கிற போது என்னவோ அதான். இங்க அதே மாதிரி அஞ்சு பேரை காப்பாத்துனான். பாரத யுத்தம் முடிந்த போது துரியோதனன் தான் கெட்டவன், எல்லாரும் சாகணும். தர்மன் நல்லவன் தானே. தர்மன் பக்கத்துல அஞ்சு பேர் தான் மிச்சம். பஞ்சபாண்டவர்கள் அஞ்சே பேர் தான் மிச்சம். அவரோடு கிருஷ்ணன், அவன் தம்பி சாத்தியகி, ஏழு பேர். கௌரவர் பக்கத்துல கிருஷ்ணனுடைய படைத்தலைவன் கிருதவர்மா, சிரஞ்சீவியாக இருக்கிற அஸ்வத்தாமா, கிருபாச்சாரியார். மொத்தம் அந்த பாரத யுத்தத்துல கடைசியில மிச்சம் இருந்தவன் பத்தே பேர். அதனாலதான் இப்போ சொல்லுவோம், நான் ஒன்னும் நிறைய பேரை கூப்பிட போறதில்லை சார், ஒரு பத்து பேர் தான் கூப்பிட போறோம். சொல்றோம், பத்து பேர் தான் கூப்பிட போறோம். அந்த பத்து பேர் அங்க நின்னவன் தான். அந்த பத்து பேர் அங்க எல்லாரும் வீட்டுல சொல்றோம், பத்து பேரை கூப்பிட்டு பண்ணா போறோம், ஊரை கூப்பிடாது. பத்து பேர்னா எண்ணிக்கையில குறைவா கூப்பிட்டா போறோம். அந்த பத்து பேர் பாரதத்துல நாலு பேர் ஏதாவது சொல்லுவாங்கடி. அந்த நாலு பேர் யாரு? நாயன்மார்கள் நாலு பேர்.
எல்லாமே ஆன்மீகத்தோட சேர்ந்ததுதான் நம்முடைய வாழ்க்கை. நமக்கு புரியலை, இப்ப அதெல்லாம் சொல்றதே கிடையாது, திட்டுறதே இங்கிலீஷ்ல தானே, கெட்ட கெட்ட வார்த்தை இல்லை. அப்புறம் அதனால இங்கேயும் சரி அஞ்சு பேரை காப்பாத்தணும் ஓம்னா. தர்மர் கேட்டார், சகாதேவன் என்ன சொன்னான்? அவனும் சண்டை வேண்டும். பாஞ்சாலி ஓடி வந்தான். தர்மம் சொன்னா கிளம்பு, அதுக்குதான் இளைஞர்களை சேர்த்தக்கூடாது, நீ கிளம்பு. இப்ப ஓடி வந்தா பாஞ்சாலி காலில் விழுந்து அழுதா, கிருஷ்ணா அன்னைக்கு என்னை கூப்பிட்டு இவ்வளவு அவமானப்படுத்தினவங்கிட்ட அஞ்சு வீடு வாங்கி பிச்சை எடுத்து சாப்பிட இவங்க நினைச்சா நான் என் கூந்தலை என்னைக்குடா முடிப்பேன்? இவங்களை நம்பியா நான் சபதம் பண்ணினேன்? உன்னை நம்பித்தான். கற்றை குழல் பிடித்து கண்ணிலான் பெற்றெடுத்தால் பற்றி துகிலுரிந்த கானத்தில் பாண்டவரும் பார்த்திருந்தார். கொற்ற தனித்துகிரி கோவிந்தா அற்றைக்கும் என்மானம் நின்னையல்லால் வேறு யார் காத்தார்? மன்றில் அழைத்தனக்கு மாசளித்த மன்னவன்பால் சென்று ஐந்தூர்கள் திரள்வேந்தர் வேண்டி நின்றால் அன்று விரித்த அருங்கூந்தல் என்று முடிப்பதினி எம்பெருமானே. உன்னை நம்பித்தாயா நான் சபதம் பண்ணினேன், நீயே இப்படி போய் அவங்க கிட்ட அஞ்சு வீடு கேட்டா என் கூந்தலை யார் முடிப்பா? என் சபதத்தை யார் முடிப்பா? அப்ப கிருஷ்ணன் பார்த்தான், பாஞ்சாலி தலையை தடவினான். இப்போ ரொம்ப அன்பு வந்தா தலை தடவும், அவன் தலை தடவிடுவானாமா. கிருஷ்ணன் தலையை தடவுறான், கவலைப்படாது. தொல்லாண்மை பாண்டவர்க்கு தூது போய் மீண்ட பின்பு நல்லாய் உன் பைங்கூந்தல் நானே முடிக்கின்றேன். இனி எல்லாரும் காண விரிய போவது புல்லார்தம் அந்தப்புற மாதர் பூங்குழலே. தானிக்கு பேர் ஏமி. நான் தூது போய் வந்த பிறகு பாஞ்சாலி உன் கூந்தலை நானே முடிச்சு வைக்கிறேன். என்ன அர்த்தம்? நான் போறது சமாதானத்துக்கு இல்ல, கொம்பு சீவி விட போறேன், யுத்தம் வரும், கண்டிப்பா துரியோதன துச்சாசன சாவான், நான் சாக அடிப்பேன், அந்த ரத்தத்தை கொண்டு வந்து உன் கூந்தல்ல பூசி குழலும் முடிப்பாய், உன் பைங்கூந்தலை நானே முடிக்கிறேன். தர்மபுத்திரனுக்கு சட்டுன்னு எதுவும் புரியாது, அவருக்கே இது புரிஞ்சு போச்சு. அவர் உடனே என்ன சொன்னார், கிருஷ்ணா இதுதான் பெண்களை எல்லாம் சபையில விடக்கூடாது, எதையாவது சொல்லி புத்தியை மாத்திடுவாங்க, கிளம்பு. கிருஷ்ணன் கிளம்பினான். அதனால இங்கேயும் நானே முடித்து வைக்கிறேன், தர்மபுத்திரர் கிளம்பு. கிருஷ்ணன் கிளம்புறான். நடந்து போன்னு சொல்லியிருக்கான். நடந்து போனா இப்ப சபரிமலைக்கு யாத்திரை போறவங்க கூட நடந்து போறதுன்னா சேலத்துல இருந்து சபரிமலை வரைக்கும் நடக்க மாட்டாங்க. இங்க இருந்து கார்லயோ வேன்லயோ போய் அங்க அந்த நாற்பது மைல் தான் நடப்பாங்க. அந்த நாற்பது மைல் தான் நடப்பாங்க. திருப்பதிக்கு நடந்து வர்றேன்னு வேண்டிக்கிட்டா சேலத்துல இருந்து நடக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, திருப்பதி அடிவாரத்துல இருந்து நடந்து போனோம், அதே பெரிய காரியம், அதே பெரிய காரியம் இங்க. அதனால கிருஷ்ணனும் தேர்ல ஏறிக்கொண்டு போகிறான். அஸ்தினாபுரம் எல்லை வந்தாச்சு, குருநாட்டினுடைய எல்லை. கிருஷ்ண தேரை விட்டு இறங்கினான். அவன் கூட சில முனிவர்கள், சில நல்ல வேதம் படித்த பிராமணர்கள், பக்தர்கள் கூட போறான். இப்ப எப்படி ஒரு கட்சிக்காரன் வந்தாலும் அவன் பின்னாடி பத்து பேர் வர்றானோ, அயோக்கியம் பின்னாடியே பத்து பேர் வரும்போது ஆண்டவன் பின்னாடி வராமையா இருப்பான்? வந்தான். இப்ப ஆளுகிறவன் பின்னாடி போறான், இப்ப ஆண்டவன் பின்னாடி போனான், அதான் வித்தியாசம். போறான். இப்ப ஆண்டவன் பின்னாடி போக மாட்டான்.